நீ ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல திருநங்கை அடப்பா. உன்னை யாருமே சீக்கிரம் திருநங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஆனா உன் வாழ்க்கையை இன்னைக்கு அத்தாந்தரத்துல நிக்கிது. சாவலான்னு கூட முடிவு எடுத்துட்ட. எனக்கு வாழ பிடிக்கலம்மா, இந்த பூமியே எனக்கு மக்களை பிடிக்கலம்மா. நான் யாரை நம்பி வாழறது எப்படி இருக்கிறதுன்னு
பேசுங்கக்கா,
ஆமாம்மா.
தெரியலம்மா. உடம்புல ஒரு வினோதமான நோய் இருக்குதடப்பா.
ஆமாம்.
அந்த நோயை தீர்ப்ப முடியுமா தீர்க்க முடியாத? ஆனா தொந்தரவுல வந்திருக்க.
பட சொல்லலமா.
ஆணாவும் பிறக்கல பெண்ணாவும் பிறக்கல, திருநங்கையா பிறந்து உன் வாழ்க்கையை அழிச்சிட்டடியம்மா. பல பேர்த்துக்கிட்ட
பேசுங்கக்கா, அக்கா
ஆமாம்மா.
ஏமாந்து உன்னை பார்த்துக்கிறேன், உன்னை நல்ல முறையா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உன்னை நடுவீதியில விட்டுட்டானுங்கடி அம்மா.
ஆமாம்.
அவனுங்க நிம்மதியா நல்ல முறையா வாழல.
பேசுங்கக்கா,
ஆமாம்மா.
உன் கழுத்துல தாலி கட்டிட்டு உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போனவெல்லாம் அழிஞ்சு போயிட்டான்.
ஆமாம்.
உன்னை துரோகம் பண்ணிட்டாங்க.
ஆமாம்மா.
நீ சிவனையே நம்புறவ,
ஆமாம்மா.
சிவனுக்கோசரமே பாடம் படிக்கிறவ.
ஆமாம்.
நீ ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல திருநங்கை அடப்பா.
ஆமாம்.
உன்னை யாருமே சீக்கிரம் திருநங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம்.
ஆனா உன் வாழ்க்கையை இன்னைக்கு அத்தாந்தரத்துல நிக்கிது. சாவலான்னு கூட முடிவு எடுத்துட்ட. எனக்கு வாழ பிடிக்கலம்மா, இந்த பூமியே எனக்கு மக்களை பிடிக்கலம்மா. நான் யாரை நம்பி வாழறது எப்படி இருக்கிறதுன்னு
பேசுங்கக்கா.
ஆமாம்மா.
தெரியலம்மா. உடம்புல ஒரு வினோதமான நோய் இருக்குதடப்பா. அந்த நோயை தீர்ப்ப முடியுமா தீர்க்க முடியாத? ஆனா தொந்தரவுல வந்திருக்கிறான். என்ன நோயின்னு கேட்கடப்பா.
என்ன நோய்க்கா?
ஸ்பைனல் கார்டில் அடிபட்டு இப்போ எனக்கு மோஷன் எல்லாம் வராது. டேப்லெட் போட்டால் தான் வரும். எனக்கு ஞாபக சக்தி இல்லை. எனக்கு அஞ்சு நிமிஷத்தான் ஞாபகம் இருக்கும், எல்லாம் மறந்துடுவேன்.
முதுகு தண்டோட அடிபட்டு இருக்குதாங்கம்மா, அதனால மூளையில
நரம்பெல்லாம் வலி.
எப்படி அனுப்பிச்சுன்னு கேளு.
எப்படி ஆச்சு?
இல்லைம்மா, வண்டியில் போகும்போது இல்லை கீழே ஓட்டும்போது ஸ்லிப் ஆச்சு. ஆனால் சர்ஜரி பண்ணிட்டு வந்து மறுபடியும் ஃபெயிலியர் ஆச்சு.
உன் கணவருடைய பேரு,
யாரும் இல்லைம்மா, நான் தனியாக தான் இருக்கேன்.
இருந்தவனுடைய பேர், கணவன் இருந்தான் அவனுடைய பேரு ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன்.
நடந்துட்டு வா பார்க்கணும்.
ஆமாம்.
கேட்டு நடந்து போயிட்டோம்.
என்ன ஊர்ல இருக்கிறான்?
பெங்களூர்.
புரியல.
பெங்களூர், பெங்களூர்.
பெங்களூர்ல இருக்கிறார்.
திரும்பி வாங்கக்கா.
புருஷனே வேணாம்னு வெறுத்துட்டான். அவனும் நல்லா இல்லை, கேட்டுக்கோ.
அவரு நல்லா இல்லைங்களா?
ஆமாம் அக்கா.
ஆரோக்கியத்தை ரொம்ப பிரச்சனை, ஒன்றுமே நடந்து சம்பாரிச்சு வச்சது நான் சாப்பிட முடியல. எங்கே போனாலும் தெரியல. தனி வாழ்க்கை.
கடுக்காய் பொடி
வேலையும் போயிடுச்சு.
முட்டி குலுங்கும் எண்ணெய், அஷ்டசூரணம். என்ன வேலை ஐயா செஞ்ச?
ஹெச்ஆர் இந்த கார்பரேட் செக்டர் எல்லா வேலையும் போயிடுச்சு.
ஐடி ஃபீல்டா? ஐடியில் இருந்தா கம்ப்யூட்டர்
அப்பா அம்மா எல்லாம் இழந்துட்டே போயிட்டுருக்காங்க. ஒரு வருஷத்துல எல்லாமே இழந்துட்டாங்க.
உன் பேரு?
ரஞ்சித். கத்தி வைக்கக்கூடாது.
கட்டி வைக்கவும் முடியாது, நான் பார்த்துட்டேன்.
அந்த அம்மாவை தான் வீட்டில் வச்சு இருந்தேன்.
இது வாங்கிக்கோங்க. அந்த பழம்.
ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாயிடுச்சு.
கருணைக்கிழங்கு நல்லா கேட்டுக்கோ, நான் சொல்றது. கருணைக்கிழங்கு ஞாபக சக்தி இல்லாதவங்க கருணைக்கிழங்கு வல்லாரக்கீரையும் சாப்பிடணும். வல்லாரக்கீரை சாப்பிட்டா ஞாபக மறதி வரும். கருணைக்கிழங்கு எதுக்குன்னா பழசை கூட ஞாபகப்படுத்தி கொடுக்குற கிழங்கு தான் கருணைக்கிழங்கு. அது இப்போ யாரும் உணவுல சேர்க்கறதில்ல, சமைக்கிறதில்ல. அப்போ உணவுல சேர்த்து சமைச்ச அத்தனை குழந்தைங்களுக்கும் படிப்பு திறமையும் கல்வி திறனும் ஆற்றலும் நிறைய கிடைக்கும். அதனாலதான் கருணைக்கிழங்கு சமைக்க சொல்றாங்க முன்னோர்கள். சரியா? கருணைக்கிழங்கு கண்டிப்பா சேர்த்து நீ சாப்பிட வேண்டும்.
எந்த seivinai கோளாறு இருக்காமா? பார்த்துக்கோ.
காத்து கருப்புலாம் இல்ல ஐயா. கணவன் வீட்டை சேர்ந்தவங்க தான் மாந்திரிக கோளாறு பண்ணியிருந்தாங்க. உன்னை உங்கிட்ட பணமோ காசோ நகையோ பிடிங்கிட்டு உன்னை வீதியில விட்டுட்டு போயிருப்பான். அந்த பண்ணனத்துக்கு உன் பணத்தை தின்னதுக்கு இப்ப அவன் அனுபவிச்சுட்டான். ஒண்ணுக்கு பத்தா அனுபவிச்சுட்டான். மறுபடியும் நீ கிடைப்பியான்னு எதிர்பார்க்கறான். ஆனா உனக்கு அவனை விட்டதுல இருந்து உனக்கு வாழ்க்கை வேணாம்னு நீ முடிவு பண்ணிட்ட. நான் இப்படியே இருந்துக்கிறேன், நீ முடிவு பண்ணி தான் இந்த தோட்டத்துல மாறி இருக்கிற. கண்டிப்பா உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும்.
அவரை வச்சுட்டு நான் வேலைக்கு போயிட்டா போதும்.
சந்தோஷம் கண்டிப்பா நடக்கும். உடனே கண்ணு குடிச்சுள்ளாயா.
தப்பு பண்ண சொல்லலமா.